கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே நான் உங்களை வாழ்த்துகிறேன். இந்த ஆசீர்வாதத்தின் விடியல் என்று சொல்லக்கூடிய இந்த நிகழ்ச்சியிலே உங்களை சந்தித்து உங்களோடு கூட தேவனுடைய வார்த்தையை பகிர்ந்து கொள்வதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த நாளிலே நான் உங்களோடு கூட பகிர்ந்து கொள்ளும்படியான தேவனுடைய வார்த்தை ஏசாயா தீர்க்கதரிசியின் புஸ்தகம் ஐம்பத்தி மூன்றாம் அதிகாரம் ஐந்தாம் வசனம். நம்முடைய மீறுதல் நிமித்தம் அவர் காயப்பட்டு நம்முடைய அக்கிரமங்கள் நிமித்தம் அவர் நொறுக்கப்பட்டார். நமக்கு சமாதானத்தை உண்டு பண்ணும் ஆக்கினை அவர் மேல் வந்தது, அவருடைய தழும்புகளால் குணமாகிறோம் என்று சொல்லி இங்கே சொல்லப்பட்டிருக்கிறது. கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து நமக்காக சிலுவையில் அறையப்பட்ட இந்த நாளை புனித வெள்ளி என்று சொல்லுகிறோம், குட் ஃப்ரைடே என்று சொல்லுகிறோம். இந்த நாள் நம்முடைய வாழ்க்கையில நம்மை மீட்கும் பொருளாக தம்மைத்தாமே தேவனுடைய குமாரனாய் இயேசு கிறிஸ்து ஒப்பு கொடுத்த ஒரு நாள். அவருடைய அந்த ஒப்பு கொடுத்தலை பற்றி பல காரியங்கள் சொல்லப்பட்டிருக்கிறது. நமக்கு சமாதானத்தை உண்டு பண்ணும் ஆக்கினை அவர் மேல் வந்தது, அவருடைய தழும்புகளால் குணமாகிறோம் என்று சொல்லி சமாதானத்திற்காகவும் நம்முடைய சுக வாழ்வுக்காகவும் அவர் ஒப்பு கொடுத்தார். அது ஒரு காரியம். இங்கே நம்முடைய மீறுமித்தார் காயப்பட்டு அக்கிரமித்தார் நொறுக்கப்பட்டார் என்று சொல்லி இங்கே இந்த வசனம் சொல்லுகிறது. நாம் செய்த பாவங்களுக்காக, நம்முடைய மீறுதலுக்காக, அக்கிரமங்களுக்காக அவர் நொறுக்கப்பட்ட ஒரு நாள். அது மாத்திரமல்ல, நமக்கு சமாதானத்தை உண்டு பண்ணும் ஆக்கினை அவர் மேல் வந்தது, அவருடைய தழும்புகளால் குணமாகிறோம் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. இந்த ரெண்டு வசனங்களிலும் பார்க்கும்போதும் சமாதானம், சுகம், நம்முடைய பாவ மன்னிப்பு, சாபத்திலிருந்து விடுதலை, இவை எல்லாமே இணைந்த ஒரு காரியம்தான் இயேசு கிறிஸ்து சிலுவையிலே அறையப்பட்டு நமக்காய் அவர் நிறைவேற்றின அந்த பரிகாரம் என்று சொல்லக்கூடிய ஒரு காரியம். இந்த உலகில நாம் இன்றைக்கு நம்மை பின்தொடர்ந்து வரக்கூடிய பலவிதமான பாவங்கள், சாபங்கள், ரோகங்கள் என்று சொல்லக்கூடிய இவை எல்லாற்றிலிருந்து விடுதலை அடைந்து நாம் வாழ்ந்திருக்க வேண்டும் என்று சொன்னால், இந்த கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து எனக்காக சிலுவையிலே அவர் பலியானார், எனக்காக ரத்தம் சிந்தி மரித்தார். சிலுவை மரணம் என்பது சாபத்தின் மரணம். எனவே என் சாபங்களை அவர் ஏற்றுக்கொண்டு விட்டார். என் பாவங்களை கழுவும்படியாய் தன்னுடைய பரிசுத்த இரத்தத்தை சிந்தினார். என்னுடைய நோயை குணமாக்கும்படியாய் தழும்புகளை ஏற்றார். ஹல்லேலூயா. இந்த காரியங்களெல்லாம் நம்முடைய உள்ளத்திலே உணர்ந்து அவருடைய பாடு மரணத்தை நமக்கு சொந்தமாக்கி கொண்டு அவர் கொடுத்திருக்கிற இந்த விடுதலையை, ரட்சிப்பை நாம் ஏற்றுக்கொண்டு அவருக்குள்ளாய் நாம் நம்முடைய வாழ்க்கையை ஒப்பு கொடுத்து வாழுகிறது நம்முடைய வாழ்க்கையில் ஒரு பெருத்த ஆசீர்வாதத்தை கொண்டு வரும், விடுதலையை கொண்டு வரும், ரட்சிப்பினுடைய மகிழ்ச்சியை கொண்டு வரும், நம்முடைய வாழ்க்கையில் ஒரு சுக வாழ்வை கொண்டு வரும், ஆசீர்வாதமான ஒரு வாழ்க்கையை நாம் வாழ்வதற்கு ஏதுவாக இருக்கும். எனவே இந்த புனித வெள்ளி என்று சொல்லக்கூடிய இந்த நாள் தன்னுடைய சொந்த குமாரனை நமக்காக பிதாவானவர் ஒப்பு கொடுத்த நாள். அதைத்தான் பவுல் அப்போஸ்தலர் சொல்லும்போது சொல்லுகிறார், தம்முடைய சொந்த குமாரன் என்றும் பாராமல் நம் எல்லோருக்கும் அவர் ஒப்பு கொடுத்தவர், அவரோடு கூட மற்ற எல்லாவற்றையும் அருளாதிருப்பது எப்படி என்று சொல்லி ரோமருக்கு எழுதின நிருபத்தில் எட்டாம் அதிகாரம் முப்பத்தி ரெண்டாம் வசனத்தில் சொல்லுகிறார். எனவே எல்லாவற்றையும் அவர் அருளுகிற தேவன் நமக்காக எல்லாவற்றையுமே அவர் கொடுத்து விட்டார், தன்னுடைய சொந்த குமாரனையே கொடுத்து விட்டார். அவரை நாம் நமக்கு சொந்தமாக்கி கொள்ளும்போது நாம் இந்த பூவுலகில் எல்லா விதமான ஆசீர்வாதங்களையும் சிலாக்கியங்களையும் பாக்கியங்களையும் சுகத்தையும் நாம் பெற்று வாழ்வதற்கு ஏதுவான ஒரு காரியமாக இருக்கும். எனவே இந்த புனித வெள்ளி என்று சொல்லக்கூடிய இந்த குட் ஃப்ரைடே நாளிலே நாம் தேவனுடைய சமூகத்தில் நம்மை ஆராய்ந்து பார்த்து let us rededicate, மறுபடியும் நாம் அவருக்கு அர்ப்பணிப்போம். நிச்சயமாய் நானே உன் பரிகாரி என்று சொன்ன கர்த்தர் நம்முடைய வாழ்க்கையிலே நமக்கு பெரிய ஒரு ரட்சிப்பை கொடுத்து, விடுதலையை கொடுத்து, மகிழ்ச்சியை கொடுத்து நம்மை ஆசீர்வதிக்க உண்மையுள்ளவராக இருக்கிறார். இந்த விசுவாசத்தோடு ஜெபிப்போம். நல்ல பிதாவே, நன்றியோடு உம்மை துதிக்கிறோம், ஸ்தோத்திரிக்கிறோம். எங்கள் வாழ்க்கையிலே நாங்கள் சமாதானத்தோடு வாழ்வதற்காக எங்களுக்கு சமாதானத்தை உண்டு பண்ண ஆக்கினையை நீர் கர்த்தாவே ஏற்றுக்கொண்டீர். கர்த்தாவே, நாங்கள் அக்கிரமங்களில் பாவங்களில் மரித்தவர்களாய் இருந்த எங்கள் வாழ்க்கையை மாற்றும்படியாக எங்களுக்காக அவர் நொறுக்கப்பட்டு எங்களுக்கு சமாதானத்தை உண்டு பண்ண ஆக்கினை இயேசு கிறிஸ்து ஏற்றுக்கொண்டு எங்களுக்கு விடுதலையை கொடுத்த ஒரு நாள் இந்த நாள். இந்த நாளிலே எங்களை தாழ்த்தி ஒப்புக் கொடுக்கிறோம். இயேசு கிறிஸ்துவின் பாடு மரணங்களை எங்களுக்கு சொந்தமாக்கி கொண்டு நாங்கள் கர்த்தாவே ஆசீர்வாதமாய் சுகமாய் மகிழ்ச்சியாக வாழ்ந்திருக்க முடியாய் ஏற்படுத்தி கொடுத்த நாளுக்காக நன்றி செலுத்துகிறோம். கர்த்தாவே, நீரே கர்த்தாவே எங்கள் சாபங்களிலிருந்தும் பாவங்களிலிருந்தும் ரோகங்களிலிருந்தும் விடுதலையை கொடுத்து எங்களை ஆசீர்வதித்தருளும். இயேசுவின் நாமத்துக்கு நல்ல பிதாவே, ஆமென். இயேசு கிறிஸ்துவனுடைய பாடு மரணங்களுக்கும் நம்முடைய விடுதலைக்கும் மிகவும் தொடர்பு உண்டு. அது ஒன்றுதான் விடுதலையை கொண்டு வர முடியும், அதுதான் ரட்சிப்பு. இயேசுவின் பாடு மரணங்களை நமக்கு சொந்தமாக்கிக் கொள்வோம். அவர் ஏற்படுத்தி கொடுத்த ரட்சிப்பை, ஆசீர்வாதத்தையும் மகிழ்ச்சியை நாம் பெற்றுக்கொள்வோம். God bless you.